ஈசன் சொல்றாரு, ரிஷிகள் வந்து எழுதுறாங்க ஸ்ரீவேதம் எழுதிட்டு இருக்கும்போது ஈசன் என்ன பண்றாரு, எல்லா கடவுள்களுக்கும் மூல மந்திரம், காப்பு மந்திரம், ரக்ஷ மந்திரம், இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு வர்றாரு. பீஜாட்சர மந்திரம், இப்படி நிறைய விஷயங்கள் கொடுத்துட்டு வராரு. ஆனா பைரவருக்கு மட்டும் பீஜாட்சர மந்திரம் கொடுக்கல. அந்த பீஜாட்சர மந்திரம் அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா சீட் ஆஃப் மந்த்ராஸ் அப்படிம்பாங்க. எல்லா மந்திரங்களுக்கும் விதை, ஆணிவேர், அதுதான் அந்த பீஜாட்சர மந்திரம் தான். கொடுக்கல. அப்ப என்ன பண்றாங்க, இந்த ஆங்கிரச முனிவர்களும் பிரத்யங்கிரச முனிவரும் என்ன பண்றாங்க, எல்லா கடவுளையும் அவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு பல வாரம் வழிபாடு பட்டு சித்தி பண்ணி மக்களுக்கு நல்லது செய்யறது. அந்த மாதிரி பைரவரை சித்தி பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு மந்திரங்கள் சொல்லிட்டே இருக்காங்க. பைரவர் மந்திரம் ஒண்ணு கூட சித்தி ஆகல. சித்தி ஆகாததுனால அவங்க வந்து யோசிக்கிறாங்க. நிஷ்டையில தெரியுது பைரவனுக்கான பீஜ மந்திரத்தை பரமேஸ்வரன் கொடுக்கல அப்படின்னு தெரியுது. அப்ப அவர் கொடுக்கல, அவர் தான் திருவிளையாடல் பண்ணுவார்ல, அவர் வந்து வாண்டட்லி கொடுக்கல அப்படின்னு சொல்லலாம். ஆக என்ன பண்றாங்க, ஈசனை நோக்கி பல வருடம் தவம் இருக்காங்க. பல வருடம் தவம் இருக்கும்போது திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா பக்கத்துல ஒரு நாய் கத்துது. பொதுவாக அந்த நாய் ஒக் ஒக் அப்படின்னு கத்தும் இல்லைங்களா, அந்த மாதிரி நாய்கள் கத்தும் போது ஒரு நாய் அந்த குழந்தை பக்கத்துல இருந்து கத்துது. கத்தும் போது அந்த முனிவர்கள் ரெண்டு பேருக்கும் ஒரு சேர வம் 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 அப்படின்ற மாதிரி ஒரு பீஜாட்சரம் விழுது. அந்த குழந்தைங்க கத்துறது, அவங்க வந்து குலைக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த வார்த்தை இவங்க காதுல வம் வம் வம்னு விழுது. ஆக கண்ணு திறந்து இவங்க நிஷ்டையில இருக்கவங்க ரெண்டு பேரும் அந்த தவத்துல இருந்து கலைஞ்சு அந்த நாயை வந்து பார்த்தீங்கன்னா ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு, பொதுவாமா நம்மளுக்கு யார் மூலியமா ஞானம் பிறந்தாலும் அவங்கள தெய்வமா நம்ம பாவிப்போம் இல்லைங்களா. அப்போ அவங்க என்ன பண்றாங்க, அந்த குழந்தைங்கள, அந்த ஒரு குழந்தை ஒரு டாக் வருது, அந்த குழந்தைய ஆத்மார்த்தமா கும்பிட்டுட்டு அதை தடவி கொடுத்து அந்த குழந்தைக்கு டாக் அப்படின்னு பேர் வைக்கிறாங்க. டாக் அப்படின்னா அப்படியே திருப்பி போடுங்க, காட் அப்படின்னு வரும். ஆக அந்த டாக் அப்படின்னு பேர் வச்சதே யாரு அப்படின்னா நம் முனிவர்கள், அந்த ஆங்கிரச பிரத்யங்கிரச முனிவர்கள். அப்ப அந்த குழந்தைங்களை வீட்டுல வளர்க்கலாமா கூடாதா அப்படின்ற கேள்விக்கே இங்க இடம் இல்லை.
மணப்பெண்ணின் பிரத்யேகமான திருமணப்பட்டு விவாஹா த சென்னை சில்க்ஸ்.